ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 1 லட்ச ரூபா தான். நீங்கள் 3 சென்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்ச ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
நம்ம தமிழ் விலாகர்ஸ் அவங்களுடைய யூடியூப் சேனல் வியூவர்ஸ்க்காக நம்ம வந்து இந்த 1 லட்ச ரூபாயிலிருந்து குறைச்சி கொடுக்குறதுக்கு நாங்கள் வந்து ரெடியாக இருக்கிறோம்.
நம்ம சப்ஸ்கிரைபருக்காக.
கோவை திருப்பூர் மாவட்டத்தில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
ம் ம் ம்
இப்போ தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாராபுரம் ஏரியாவில் சென்ட் வெறும் இதே மாதிரி ப்ராஜெக்ட் ஒரு 75,000 கொடுக்குறோங்க.
சரி, வீட்டுக்கு ஒரு வாடகை வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்குற காசை கொண்டு வந்தீங்கன்னா இங்கே ஒரு இடத்த வந்து உங்கள் பேருக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க, சொந்தமாகவும் ஆயிரும். ஸோ இப்போ இருக்க டைமில் ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் பார்த்தீங்கன்னா இடம் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து முன்பணம் நீங்கள் வந்து 3 லட்ச ரூபா கொடுத்தா ஒரு இடம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க டைமில் 3 லட்ச ரூபா கொடுத்தா இங்கே நாங்கள் ஒரு பிளாட்டே கொடுத்துட்றோம். எதுக்கு லோன் போயிட்டு இருக்கீங்க? வேஸ்ட்டாக லோன்லாம் கட்டாதீங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை நாளைக்கே நீங்கள் வீடு கட்டி குடியிருக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக வரலாம். ஏன்னா நியர்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊர் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் அன்னூர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைட் வந்து போட்டிருக்காங்க. ரெண்டாவது என்னென்னா ஒரு 3 டிஸ்ட்ரிக் வந்து ஜாயிண்ட் ஆகிற இடம்னு சொல்லலாம். ஸோ என்னென்ன டிஸ்ட்ரிக்ன்றதை சொல்லிடுறேன். ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 1 லட்ச ரூபா தான். நீங்கள் 3 சென்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்ச ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். சரிங்களா? ஆனால் கம்மியான பிளாட்டு தான் இருக்குது. நம்ம கூட பார்த்தீங்கன்னா பிரதர் இருக்காங்க. ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க?
ஹலோ சார், நல்லா இருக்குங்க சார்.
நல்லா இருக்கீங்களா? ஸோ நம்மளுடைய பிராண்ட் பேர் சொல்லிடுங்க.
வணக்கங்க. நம்மளுடைய பிராண்ட் வந்து மருதம் ப்ராப்பர்ட்டிஸ். கடந்த 15 வருஷமாக வந்து நம்ம இந்த ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கிறோங்க. கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் 3 மாவட்டத்தில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ ஈரோடு மாவட்டத்தில் இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா புளியம்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரங்க. ஒரு 5 நிமிஷம் ட்ராவல் டைமில் இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் ரீச் பண்ணிடலாம். இந்த ஏரியாவில் வந்து மார்க்கெட் ரேட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை 3-4 லட்ச ரூபாய்க்கு வந்து கோட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சவால் விலையில் ஒரு குறைவான நேரத்தில் விற்பனை பண்ணணுங்கிறக்காக ஒரு சென்ட்டின் விலை வெறும் 1 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்குறோமுங்க. அது ஒரு லட்சம்.
வெறும் ஒரே லட்ச ரூபா தான்
அது ஸ்பெஷலாக நம்ம தமிழ் விலாகர்ஸ் அவங்களுடைய யூடியூப் சேனல் வியூவர்ஸ்க்காக நம்ம வந்து இந்த 1 லட்ச ரூபாயிலிருந்து குறைச்சி கொடுக்குறதுக்கு நாங்கள் வந்து ரெடியாக இருக்கிறோமுங்க.
நம்ம சப்ஸ்கிரைபருக்காக. ரொம்ப நன்றிங்க பிரதர். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு இருப்பாங்க. ஒரு பெண் குழந்தை பிறந்தாலே வந்து வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு ஓடுற டைமாக இருக்குது இப்போல்லாம்.
கண்டிப்பாங்க. உண்மைதானுங்க,
வேணா பையனாலுமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிப்பு அப்படி இப்படின்னு இருக்குது. இப்போ அந்த பையன் வளர்ந்து வரும்போது காலேஜ் ஃபீஸ் எல்லாம் இவங்க எங்கே இருக்குமோன்னு தெரில.
உண்மைதானுங்க,
இப்போது ஒரு குழந்தைகளுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா கூட அவங்க ஃப்யூச்சரில் ஒரு கட்டி கொடுக்குற கல்யாணமாகட்டும், அந்த பையனுக்கு வந்து ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸோ ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கு இப்போ போடுறது பார்த்தீங்கன்னா நாளைக்கு 30 லட்ச ரூபா போனாலும் ஆச்சரியம் இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
உண்மைதானுங்க, உண்மைதானுங்க.
ஏன்னா இது வந்து ரொம்ப அவுட்டர்லாம் கிடையாது. உங்களுக்கு புளியம்பட்டியிலேருந்து 5 நிமிஷம் ட்ராவல். புளியம்பட்டி வந்து ஒரு பெரிய ஜங்ஷன் சொல்லலாம். சத்தியமங்கலம் போகக்கூடிய ஒரு ரோடு வந்து அதுதான். சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெங்களூர் போகக்கூடிய பஸ்ஸெல்லாம் உங்களுக்கு இந்த ரூட்டில் போயிட்டு இருக்குது. ஸோ என்னென்னா ஒரு ஜங்ஷனாக இருக்குது இது. 3 டிஸ்ட்ரிக்ட்னு சொன்னாங்க, திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர். சரிங்களா? இது மூணுமே வந்து தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு பெரிய டிஸ்ட்ரிக்கு.
மிகப்பெரிய டிஸ்ட்ரிக்ட் தானுங்க.
சரிங்களா? ஏன்னா வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதாகட்டும், அதாவது ஒரு நிறைய பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஒரு பெரிய டிஸ்ட்ரிக்ட்டுங்க. கூலிங்கு இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்த விட்டு போகவே மனசு இல்லை, அந்தளவுக்கு ஒரு சில்லுன்னு இருக்குது இந்த இடம். சரிங்களா? ஸோ நல்லா இருக்குங்க. இதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்க சைட்டு. ஸோ இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா டோட்டல் எத்தனை பிளாட்டுங்க பிரதர்?
டோட்டல் 110 பிளாட்டுங்க.
110 பிளாட் வந்து இருக்குது. 110 இருக்கேன்னு சொல்லி நினைக்காதீங்க, கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 70% சோல்ட் ஆகிடுச்சு.
இன்னும் ஒரு 30% தான் இருக்குது. ஒரு 30 பிளாட் இருக்குங்களா?
இனி ஒரு 30 பிளாட் மட்டும்தான் அவைலபிளுங்க.
அவ்வளோதான் இருக்குது. ஸோ 30 பிளாட் தான் இருக்குது.
ஆமாங்க.
நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக வந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம், குடியிருக்கனாலும் வாங்கி குடியிருக்கலாம். பிரதர், இது டிடிசிபி அப்ரூவலுங்களா?
டிடிசி அப்ரூவல் வந்து 2014 பிரித்த சைட்டுங்கிறனால டிடிசி அப்ரூவ் தேவைப்படாதுங்க.
ஓகே ஓகே, வாங்கி கொடுத்துக்கலாம்.
தேவைப்பட்டாலும் நாங்கள் வாங்கி கொடுக்க தயாருங்க. ஆமாங்க,
ஓகே, ஏன்னா ஒரு சென்ட் வந்து ஒரே ஒரு 1 லட்ச ரூபா தான். சரிங்களா? ஏன்னா நியர்பை நீங்கள் திரும்பி பார்க்கலாம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு, அங்கெல்லாம் வீடுகள் வந்து உங்களுக்கு தெரியுது. இங்கே பாருங்கள். ஸோ இது ஃபுல்லாக வீடுகள் தெரியுது உங்களுக்கு. கேமராவில் எந்த அளவுக்கு தெரியும்னு தெரில. அதே மாதிரி இந்த சைடு திரும்பிங்கனாலும் உங்களுக்கு பெரிய வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. இங்க ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரோட் பேஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் போட்டிருக்காங்க. அதே கனெக்டிவிட்டி ரோடு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு ஊருக்கு போகிறது, இந்த சைடு ஒரு ஊருக்கு போகிறது, ரெண்டு ஊருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்டிவிட்டி ரோடாக வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னு சொன்னால் எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லுவேன். சரிங்களா? உங்களுக்கான அதுக்கான வழித்தடம்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ இதே இது டெவலப்மெண்ட் பண்ணி இவங்க சேல் பண்ணால் குறைஞ்சது 3 லட்ச ரூபா வந்து சொல்லத்தான் செய்வாங்க. ஏன்னா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக நீங்கள் வாங்கணும், இல்லை எல்லா மக்களும் வாங்கணுன்ற ஒரு எண்ணத்தினால தான் இவங்க இந்த ப்ரைஸுக்கு வந்து கொடுக்குறாங்க.
உண்மைதாங்க.
சரிங்களா? நீங்கள் அங்கே வந்து ஒரு சென்ட் வாங்குற இடத்துக்கு நீங்கள் இங்கே வந்து ஒரு பிளாட்டே வந்து வாங்கிடலாம். 3 லட்ச ரூபாய்க்கு அங்கே ஒரு சென்ட் வாங்கணும், இங்கே வந்து 3 லட்ச ரூபாய்க்கு ஒரு பிளாட்டே வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க. மண்ணும் பொண்ணும் என்றைக்குமே வந்து விலை குறையாது, ஏறிட்டே தான் போகும். நான் எல்லா வீடியோலையும் சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஆனால் பொண்ணை விட மண்ணோட வேல்யூ ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டு இருக்குது. அதனால் மிஸ் பண்ணாமல் பிரதரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம இந்த பிளாட்டுன்னு இல்லாமல் வேறு கையில் பிளாட்டெல்லாம் வச்சுருக்கீங்களா பிரதர்?
நம்ம வந்து கோவை திருப்பூர் மாவட்டத்தில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
ம் ம் ம்
இப்போ தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாராபுரம் ஏரியாவில் சென்ட் வெறும் இதே மாதிரி ப்ராஜெக்ட் ஒரு 75,000 கொடுக்குறோங்க.
அங்கே 75,000 கொடுக்குறீங்க.
வெறும் 75,000 தாராபுரம் ஏரியாவில் கொடுக்குறோங்க.
ஓகே.
அன்னூர்லிங்க, அன்னூர்லேருந்து கரெக்டாக 9 கிலோமீட்டர் தள்ளி மூக்கனூர் அந்த ஏரியா, மூக்கனூருங்கிற ஏரியாவில் சென்ட் இதே மாதிரி 1 லட்சம் ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
ஆ ம் 1 லட்ச ரூபா தான்.
இதே மாதிரி 1 லட்சம் ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
அப்போ இந்த 1 லட்ச ரூபா பட்ஜெட்டில் நிறைய கையில் வச்சுருக்கீங்க.
நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்மளுடைய மிடில் கிளாஸ் மக்கள் எல்லாம் பயனடையணுங்கிறக்காக ரிஸ்க் எடுத்து இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் தேடி பிடிச்சி லான்ச் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
ஓகே ஓகே. ஆனால் இது வந்து ரொம்ப பக்கமாக இருக்குது. ஆக்சுவலாக புளியம்பட்டியிலேருந்து உங்களுக்கு 5 மினிட்ஸ்லேயே வந்து நாங்கள் வந்துட்டோம். ரெண்டாவது ரோடு வந்து உங்களுக்கு நீட்டாக இருக்குது. இப்போ காரில் வர்றீங்க அப்படின்னா நீட்டாக உங்களுக்கு ஓட்டிகிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல ரோடு வசதி இருக்குதுங்க. கிளைமேட்டும் நல்லா இருக்குது. அதேமாதிரி ஃப்யூச்சரில் வந்து இப்போ இங்கே வீடு கட்டுறீங்க, நியர்பை ஸ்கூல் இல்லை ஹாஸ்பிட்டல் எது இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதையும் வந்து கேட்டுறேன். என்னென்ன இருக்குங்க?
சார் நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்சி மெமோரியல் இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்குதுங்க.
ம்
ஸ்ரீ சாணக்கிய இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்குது. சக்தி இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்குதுங்க.
ஓகே ஓகே ஓகே.
இது போல் 2 காலேஜ் இருக்குதுங்க. எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன் பார்த்தா ஸ்ரீ காந்தி எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன் சொல்லிட்டு arts and science, polytechnic, engineering மூணுமே இருக்குதுங்க.
ம் Okay
Tiruvallur arts and science college பக்கமுங்க.
Okay.
Puliyampatti to Sathyamangalam போகிற மெயின் ஹைவே வெறும் 200 மீட்டருக்கு நம்ம ப்ராஜெக்ட்லேருந்து.
ம் ம் 200 மீட்ரு தான். சரிங்களா? இங்கேருந்து பார்த்தாலே வந்து உங்களுக்கு வந்து மெயின் ரோடே உங்களுக்கு தெரியும்.
பஸ் ஸ்டாப்பும் பார்த்தீங்கன்னா 200 மீட்டர் தான்.
சைட்டை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் இந்த சரௌண்டிங்கில் வந்து நீங்கள் இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, அதாவது ஒரு சென்ட்டே நான் வந்து ஒரு லட்ச ரூபா வாங்கணும், இல்லை 1 லட்ச ரூபாக்குள்ளேயே வந்து வாங்கணும் அப்படின்னு நீங்கன்னா நம்ம தாராளமாக வந்து மருதம் ப்ராப்பர்ட்டிஸ் பிரதரை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த சைட்டு வந்து நல்லா நீட்டாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக இருக்குது.
ஸோ சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. டிஸ்பிளே நான் நம்பர் கொடுத்துருப்பேன், எந்த டவுட்டாக இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதேமாதிரி பிரதர், இப்போது லோன்லாம் இதுக்கு போகலாங்களா? ஏன்னா கம்மியாக கொடுக்குறீங்க, இருந்தாலும் சில பேர் வந்து கையில் ஒரு 1 லட்ச ரூபா வச்சுருக்கோம், 1.5 லட்ச ரூபா வச்சுருக்கோம், இன்னும் ஒரு 1-1.5 லட்ச ரூபா லோன் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால்
கண்டிப்பாங்க. கஸ்டமருக்கு எலிஜிபிலிட்டி இருந்தால் லோன் நம்ம பண்ணி தரலாமுங்க, பண்ணி தரலாம், தாராளமாக பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். இந்த சைட்டுக்கு வந்து லோனும் போய்க்கலாம்.
ஆனால் இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி புக் பண்ண கஸ்டமர்ஸ் யாருமே லோன் கேட்கலிங்க.
ம் ஆமாம்,
ஏன்னா இது சின்ன தொகைங்கிறனால எல்லா கையிலையும் இன்றைக்கி சிறிய தொகையை வச்சுருக்காங்க, ஈஸியாக லோன் போயிட்டாங்க.
வச்சுருக்காங்க.
டைம் நம்ம கால அவகாசம் வேணால் அவங்களுக்கு கொஞ்சம் பண்ணி தரலாங்க.
இல்லை, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீட்டுக்கு வந்து அட்வான்ஸ் கொடுக்குற காசு தான் இது.
ஆமாங்க, அவ்வளோதானுங்க.
சரிங்களா? அந்த மாதிரி வீட்டுக்கு ஒரு வாடகை வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்குற காசை கொண்டு வந்தீங்கன்னா இங்கே ஒரு இடத்த வந்து உங்கள் பேருக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க, சொந்தமாகவும் ஆயிரும். சரிங்களா? ஸோ அதனால் மிஸ் பண்ணாமல் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பிரதர் கையில் நிறைய ப்ராஜெக்ட்டும் வச்சுருக்காங்க. லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் சரி, இல்லை வந்து குடியிருக்கிற மாதிரி நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்கல்ல பிரதர், அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல வசதியாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? ஸோ என்னோட மீட் பண்ண Tamil Vlogger. By.
Thank you.